ஹாய் மக்களே, இன்றைக்கி முள்ளங்கி குழம்பு தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாங்க. முள்ளங்கி தோல் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. கடுகு உளுந்து பருப்பு, கருவேப்பிலை, தேங்காய் கொஞ்சம், வெங்காயம், குழம்பு மசால் பொடி, தனி மிளகாத்தூள், ஒரு வெங்காயம், 2 தக்காளி, 2 பல் பூண்டு எடுத்துக்கிட்டேங்க. இதை அரைச்சி ஊற்றுறதுக்கு உப்பு தேவையான அளவு. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வடைச்சட்டி வச்சுருக்கேங்க அடுப்பில். சூடாயிடுச்சு, எண்ணெய் சேர்த்துக்கலாம். முள்ளங்கி சேர்த்துக்கலாங்க. அது கூட முள்ளங்கி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. முள்ளங்கி நல்லா வதக்கி விட்டாச்சு. கொஞ்ச நேரம் அதை ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். அதே வடைச்சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிருச்சுங்க. இப்போ தக்காளி வெங்காயம்லாம் அரைச்சி வச்சு சேர்த்துக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கிண்டி விட்டுக்கலாங்க.
தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ முள்ளங்கி சேர்த்துக்கலாம். குழம்பு மசாலா பொடி சேர்த்துக்கலாங்க. தனி மிளகாத்தூள், உப்பு உப்பு சேர்த்து தண்ணி சேர்த்துக்கலாங்க. குழம்பு நல்லா கொதிக்கட்டுங்க. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாங்க. ஒரு கொதி வரட்டுங்க. இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய குக்கிங் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.